சீராக ஓர் கூடைக்குள் அரசு புரிந்தாலும்
சீராக ஒரு கோடைக்குள் அரசு புரிந்தாலும்,
சீராக ஓர் கூடைக்குள் உள்ளரசை ஆளும்
சீராக ஒரு கூடைக்குள் உள்ளரசை ஆளும்
சீர்ந்ததொரு முத்தார அம்மை கதை பாட
சிறந்ததொரு முத்தார அம்மை கதை பாட,
சீர்ந்ததொரு முத்தாரம்மை திருக்கதையை வில்லில் பாட
சிறந்ததொரு முத்தார திருக்கதையை பாட,
பார்மீதிலே அடியேன் யான் பாடுவதற்கு
அருமையில் நான் அடியே நான் பாடுவதற்கு
பண்பான கணபதியை உன் பாதம் மறவே
அன்பான கணபதியே உன் பாதம் பரவே,
பண்பான கணபதியை உன் பாதம் பணிவே
அன்பான கணபதியே உன் பாதம் பணிவே,
உன் பாதம் என்னாவில் ஒரு நாளும் மறவே.
பாதம் என்னாவில் ஒரு நாளும் மறவே.
உமைகின்ற திருமகனே அருமுக வேலவா
திருமகனே ஆறுமுக வேலவா,
தங்கையுடனே வந்து அசுரர் மாறை வென்று
உடனே வந்து அசுரமாரை வென்று
தாழாமல் மயிலேறி நீ வந்துதவுவாய்
தாழாத மயிலேறி நீ வந்து தருவா,
அம்மா நீ வந்துதவுவாய் நித்திய கல்யாணி
நீ வந்து தருவாய் நித்திய கல்யாணி,
நீ மலனோடு மாதாடுகின்ற மாதாவே
மலனோடு மாதாடுகின்ற மாதாவே,
உலகேழும் ஒன்றாக அளந்த மாதாவே
ஏழும் ஒன்றாக அளந்த மாதாவே,
உற்ற பொருள் நீ கதி தேவி முத்தாரம்மா
ஏகதி முத்தாரம்மா,
நாள்தோறும் உன் கதையை பாடுவோர் கேட்போர்
அதோறும் உன் கதையை பாடுவோர் கேட்போம்,
அந்த நரகமதை ஆழாமல் நன்மையை பெறுவார்கள்.
நரகமதை காணாமல் நன்மையை பெருகுவார்,
உண்டோடு கைலாசம் சொர்க்கமே அடைவார்.
உன்னோடு கைலாசம் சொர்க்கமே அடைவார்,
ஒரு குறைகள் ஒன்று வாராமல் நீ காத்தருள்வாய்
குறைகள் ஒன்றும் காணாமல் நீ காத்தருள்வாய்.
அம்மா. அதிபரா சக்தி அவள் அழகுடைய பிள்ளையாக வடிவெடுக்க எண்ணம் கொண்டாள். வாய்த்த நல்ல பார்வதியாள் அவள் ஈஸ்வரியாள் பார்வதியாள் ஈஸ்வரியாள் பார்வதியாள் இமயகிரி வடமலையா.
பார்வதியாய் பார்வதியாய் ஈஸ்வரியாய் பார்வதியாய் உமையகிரி வடமலையாள்.
அப்படி அம்மா அவள் அக்காளும் தங்கையுமாய் தங்கையுமாய் அக்காளும் தங்கையுமாய் அழகழகாய் பிறந்தவளாம் பிறந்தவளா
தங்கையோமா தங்கையோமாய் அக்காலும் தங்கையுமாய் தங்கையுமாய் அழகழகாய் பிறந்தவளா பிறந்தவளா அக்காலும் தங்கையுமாய் தங்கையோ
தங்கையுமா அக்காளும் தங்கையுமா
அழகழகாய் பிறந்தவளா பிறந்தவளா.
ஆதிவள்ளி கைலையில கைலையிலே
ஆதிவள்ளி கைலையில கைலையில
ஆண்டவனா சிவபெருமான் சிவபெருமான்
ஆண்டவனா சிவபெருமான் சிவபெருமான்
அம்மை உமை பார்வதியும் பார்வதியும்
அம்மை மூன்று பார்வதியோ பார்வதியோ
அங்கே தேவர்களோ மூவர்களோ அழகழகாய் கொலுவிருந்து
தேவர்களோ மூவர்களோ அழகழகாய் கொள்விருக்க
அங்க தேவாதி தேவர்களோ தேவர்களோ என்னரோ என் பொருள அங்க வானவரோ தானவரோ அந்த அழகு வெள்ளி கையில அந்த வெள்ளி நல்ல கையில அந்த வெள்ளி நல்ல கையில விரிசடையோர் வாசலில.
நல்ல கைலையில
அம்மா
நல்ல கைலையில விரிசடையோ வாசலிலே.
இந்த முத்தாரம்மை பிறப்பதற்கு ஒரு காரணம் உண்டு.
ஆமா
எல்லா தெய்வங்கள் பிறப்பதற்கும் காரணம் உண்டு.
ஆமா,
காரணம் இல்லாமல் எந்த காரியமும் லோகத்தில் நடக்காது இல்லையா?
நடக்காது. ஆமா.
இந்த அம்மை பிறப்பதற்கு அஷ்டகாளி தேவியர்கள் பூலோகம் வருவதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா?
என்னய்யா?
ஒரு ஜென்மத்திலே பகவானுடைய படியளப்பை உமையவள் பார்வதி அம்மையானவள் பரிசோதித்தாள்.
ஆமா.
பகவான் பரம ஈசனுடைய படியளப்பை பார்வதி அம்மையானவள் பரிசோதனை செய்தாள்.
ஏ
அதன் விளைவாக பெற்ற சாபம் தான் இந்த ஒரு பிறவி.
ஆமா.
அது எப்படி என்று பார்த்தோமையானால், அதாவது லோகத்துல எல்லா மனுஷனுக்கும் ஜோலி உண்டு இல்லையா?
ஏ ஆமா ஆமா.
உத்தியோகம் புருஷ லட்சணம்.
ஏ
ஆண்கள் எல்லாரும் ஜோலிக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம்.
ஆமா.
இன்றைக்கு ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் சேர்ந்து சம்பாதிக்கிறோம், குடும்பத்தை நடத்துகிறோம்.
ஏ ஆமா. ஆ
உலக நீதியாக இருக்கிறது.
ஆமா.
அப்படி மனுஷாளுக்கு மட்டுமல்ல கடவுளுக்கும் ஜோலி உண்டு.
ஜோலி உண்டு.
கடவுளுக்கு என்னையா ஜோலி?
ஏ என்னய்யா?
கடவுளுக்கு என்ன ஜோலி தெரியுமா? படைத்தல், காத்தல், அழித்தல் என்று மூன்று பொறுப்புகள்.
ஆமா.
படைத்தல் என்று சொன்னால் நான்முகன் பிரம்மதேவனுக்குரியது.
ஏ
லோகத்தில் உள்ள அத்துணை ஜீவராசிகளையும் அழகழகாக பிறவி செய்வது பிரம்மதேவனுடைய ஜோலி.
ஆமா. ஜோலி.
இரண்டாவது காக்கும் கடவுள்.
ஏ
படைத்த மனுக்களுக்கெல்லாம் அன்ன ஆகாரம் கொடுப்பது படியளக்கும் தொழில் பகவானுக்கு, எம்பெருமான் ஈசனுக்கு.
ஆமா. ஆமா. ஈசனுக்கு.
அடுத்தபடியாவது மூன்றாவது ஜோலி அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட அவதரித்த ஆண்டவன் அனந்த பத்மநாப சுவாமி.
ஏ ஆமா. ஏ
இப்படி மூன்று பொறுப்புகள் இருக்க முக்கண்ணன் பகவான் பரமேஸ்வரனுடைய ஜோலி என்ன தெரியுமா?
என்னய்யா?
தினந்தோறும் நாளி தினை எடுத்து நாடு எல்லாம் படியளக்கிறார்.
ஆமா.
உரிய தினை எடுத்து உலகமெல்லாம் படியளக்கிறார்.
ஏ
எப்படி படியளக்கிறார் என்று பார்த்தோமையானால், நாளி நல்ல தீனை எடுத்து நாளி நல்ல தீனை எடுத்து நாளி நல்ல தீனை எடுத்து பகவானோ நாடும் எங்கும் படியளந்தார் படியளந்தார் பகவான் நாடும் எங்கும் படியளந்தார் படியளந்தார்.
ஏ நாடி நல்ல திணை எடுத்து நாடி நல்ல திணை எடுத்து நாடி நல்ல திணை எடுத்து திணை எடுத்து நாடு எங்கோ படியளந்தார் படியளந்தார் பகவான் நாடு எங்கோ படியளந்தார் படியளந்தார்.
அம்மா அம்மா உரிய நல்ல தீனை எடுத்து உரிய நல்ல தீனை எடுத்து அம்மா உரிய நல்ல தீனை எடுத்து உரிய நல்ல தீனை எடுத்து உரிய நல்ல தீனை எடுத்து பகவானோ உலகமெல்லாம் படியளந்தார் பரசிவோ பகவான் உலகமெல்லாம் படியளந்தார் பகவானோ. அம்மா அப்படி நாளி தினை எடுத்து நாடு எல்லாம் படியிழக்கிறார்.
ஆமா.
உரிய தினை எடுத்து உலகமெல்லாம் படியிழக்கிறார்.
ஏ
ஆளாக்கு தினை எடுத்து அகிலமெல்லாம் ஆண்டவன் பகவான் படியிழக்கிறார்.
ஏ ஆமா
தினந்தோறும் எம்பெருமான் ஈசனுடைய ஜோலி எல்லா ஜீவராசிகளுக்கும் பட்டினி இல்லாமல் படியளப்பது பகவானுடைய ஜோலி.
ஆமா.
அப்படி தினந்தோறும் நடந்து கொண்டிருக்க இடபாகத்திலே அமர்ந்திருந்த அம்மை உமை பார்வதியாள் மனதிலே நினைக்கிறார், பகவான் தினந்தோறும் படியிழக்க போகிறேன் படியிழக்க போகிறேன்னு போகிறாரே, இன்றைய தினமதிலே பகவானோடு நாமும் செல்ல வேண்டும், பகவான் அளக்கின்றபடியை நாம் அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட அம்மை பார்வதியாள் பகவானிடத்தில் ஓடோடி வந்து சொல்லுகிறார், ஆண்டவா பகவானே, ஆதிசிவனாரே, இன்றைய தினத்திலே நானும் உம்மோடு படியிழக்க வருவேன் என்று எப்படி சொல்லுகிறாள் என்று பார்த்தோமையானால், படியிழக்க நானும் வாரேன் நானும் வாரே,
ஏ என்னய்யா? ஆமா. ஏ ஆமா. ஏ ஆமா. என்ன சொன்னாள்? ஏ ஏ எப்படி?
நானும் வாரே,
நானும் வாரே என்று சொன்னாள் பார்வதியாள்.
நானும் வாரே.
பார்வதியாள்
அடியளக்க நானும் வாரே, நானும் வாரே.
நானும் வாரே,
சொன்னால் பார்வதியாள் பார்வதியா, அடியளக்க நானும் வாரே, நானும் வாரே.
ஆமா நானும் வாரே.
சொன்னால் பார்வதியாள் பார்வதியாள்,
படியளக்கே நானும் வாரே, நானும் வாரே என்று சொன்னாள்.
படியளக்க நானும் வாரே என்று சொன்னாள் பார்வதியா.
ஆமா ஐயா படியளக்க நானும் வாரே என்று சொன்னாள் பார்வதியாள். ஆதிநல்ல சிவனிடத்தில் அம்மை உமை பார்வதியாள் படியளக்க நானும் வாரே என்று சொன்னாள் பார்வதியா.
நானும் வாரே அடியளக்க நானும் வாரே
நானும் வாரே
என்று சொன்னாள் பார்வதியாள்.
போய்
அடியளக்க நானும் வாரே
ஆமா நானும் வாரே.
என்று சொன்னாள் பார்வதியாள்.
பகவானே ஆண்டவா, இன்றைய தினத்திலே நானும் உம்மோடு படியளக்க வருவேன் என்று பார்வதி அம்மையானவள் பரமசிவனிடத்திலே சொல்லுகிறாள்.
ஏய், ஆமா.
பார்த்தார் பகவான் பரமஈசன், உமையவளே பார்வதி, இந்த கைலாசத்திலே சிவமயம் இருக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் சக்தி மயம் இருக்க வேண்டும்.
ஏய், ஏய், ஆமா. ஏய், இருள். ஆமா,
இரண்டு மயமும் இல்லாத கைலாசம்.
இருள்மயமாகிவிடும்.
ஆகையினாலே பார்வதி, நீ கைலாசத்திலே இருந்து கொள், நான் சென்று படியிழந்து வருகிறேன் என்று பகவான் அப்படி புறப்பட்டார்.
ஏய், ஆமா. ஏய், ஆமா.
என்றைக்கு போல அப்படி புறப்பட்ட உடனே பார்த்தாள் என் தாயான பார்வதி அம்மையானவள், என்னடா இவ்வளவு தூரம் நம்ம பகவானிடத்தில் சொன்னோமே, நம் சொல்லை கேட்கவில்லையே, நம்மை மதிக்கவில்லையே, நம்மை அழைத்து செல்வதில்லையே என்று ஆத்திரத்திலே கோபம் கொண்டாள்.
ஏய், ஆமா. ஏய், என்று. ஆமா.
சினம் கொண்ட பார்வதி அம்மையானவள் மனதிலே நினைக்கிறாள், இவ்வளவு தூரம் சொல்லியும் ஆண்டவன் நம்மை அழைத்து செல்லவில்லை, ஆனால் பகவான் உண்மையிலேயே படியளக்க செல்லவில்லை, வேறு எங்கோ போகிறார்.
ஏய், செல்லவில்லை ஆனால். ஆமா. ஏய்,
பகவானுடைய படியளப்பை இன்றைக்கு நாம் பரிசோதனை செய்ய வேண்டும், பரீட்சை பார்க்க வேண்டும் என்று மனதிலே எண்ணம் கொண்டு பரமனை பரிசோதிக்க எண்ணம் கொண்டாள் பார்வதி அம்மையானவள்.
ஆமா. கொண்டு. ஆமா.
அப்படி எண்ணம் கொண்ட அம்மையானவள் யாரை அழைக்கிறாள் என்று பார்த்தோமையானால், ஆதி கைலாசத்திலே விஸ்வகர்மாவை அழைக்கிறாள்.
ஏய், யாரையா? ஆமா.
மரவேலை செய்யக்கூடிய ஆச்சாரி.
ஏய், ஏய்,
அதாவது ஆச்சாரிமார்களிலே நாம் நிறைய வகைகள் உண்டு.
உண்டு.
மரவேலை செய்யணும்னா ஆச்சாரி, பொண்ணு வேலை செய்யணும்னா ஆசாரி, கோவில் இந்த கலசங்கள் செய்வதற்கு ஆசாரி, சிற்பங்களை செய்வதற்கு ஆசாரி.
ஆமா. ஏய், ஆமா. ஏய்,
அப்படி மரவேலை செய்யக்கூடிய தேவதட்சனை விஸ்வகர்மாவை அழைக்கிறாள் அம்மையான பார்வதியாள்.
ஏய், ஆமா.
ஆதி கைலாசத்தில் எப்படி அழைக்கிறாள் தெரியுமா?
எப்படி?
வாருமையா விஸ்வகர்மா, வார்த்தை ஒன்று சொல்ல கேளாய்.
நீர் கானகமும் செல்ல வேண்டும். காஞ்சூரம் கம்பு வெட்ட, காஞ்சூரம் கம்பு வெட்டி, கம்பு வெட்டி கட்டை சிமிழ் செய்ய வேணும்.
கம்பு வெட்டியே கம்பு வெட்டியே காஞ்சிபுரம் கம்பு வெட்டியே கட்டை செய்ய வேணும்.
கம்பு வெட்டி அப்படி
காஞ்சிபுரம் கம்பு வெட்டியே
கம்பு வெட்டி
கட்டை செய்ய வேணும்.
மகனான தேவதட்சிணை விஸ்வகர்மாவை அழைக்கிறார்.
ஆமா.
அப்பா மகனே விஸ்வகர்மா, நீ அடர்ந்தவன காட்டுக்குள்ளே சென்று அழகான ஒரு காஞ்சூரங்கம்பு வெட்ட வேண்டும்.
ஏய். ஆமா.
காஞ்சூரங்கட்டைக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு.
ஆமா.
என்ன தெரியுமா?
என்ன ஐயா?
ஆலயங்கள்ல கணபதி ஹோமம் வளர்ப்பார்கள், போற்றிமார்கள்.
ஏ.
அதுல ஒரு துண்டு காஞ்சூரங்கட்டை அந்த ஆழியில போட்டாங்கன்னா கெட்ட சக்திகள், பேய், பிசாசு, பெல்லி, சூனியம் எதுவும் அண்டாது.
ஆ. அண்டாது.
அப்பேற்பட்ட தனி சிறப்பு வாய்ந்த அந்த காஞ்சூரங்கம்பு வெட்ட சொன்னாள்.
ஆமா.
அதிலே அழகான ஒரு கட்டை சிமிழை கடைந்தெடுக்க சொன்னாள்.
ஆமா.
அந்த வார்த்தை காதில் கேட்டு விஸ்வகர்மா எப்படி வருகிறார் என்று பார்த்தோமேயானால், கைலாச மலை கடந்து
ஏ. எப்படி? மலை கடந்து
வாராரே விஸ்வகர்மா.
ஆரே விஸ்வகர்மா
கைலாச மலை கடந்து வாராரே விஸ்வகர்மா.
கைலாச மலை கடந்து ஆராரே விஸ்வகர்மா
அடர்ந்தவன காட்டுக்குள்ள அழகழகாய் வாராரே.
அன்னதான காட்டுக்குள்ளே அழகழகாக வாராரே.
ஆமா, காஞ்சூரம் கம்பு வெட்டி, காஞ்சூரம் கம்பு வெட்டி கட்டச்சிமிழ் ஒன்று செய்தார்.
காஞ்சூரம் கம்பு வெட்டி காஞ்சூரம் கம்பு வெட்டி
அப்படி ஓஹோ,
செய்திடுவார்.
அப்படி அடர்ந்தவன காட்டுக்குள்ளே அழகான ஒரு காஞ்சூரம் கம்பு வெட்டி கட்டை சிமிழை கடைந்தெடுத்தார்.
அம்மா.
திறக்கவும் பூட்டமும் திருகாணி போட்டு போட்டு அம்மை பார்வதியாள் கையிலே கொண்டு கொடுத்தார் விஸ்வகர்மா.
ஏய். ஆமா.
வாங்கி பார்த்தாள் தாயான பார்வதியாள்.
ஏய்.
அற்புதமான சிமிழ், கலைநயம் பொருந்திய சிமிழ்.
ஆமா. சிமிழ்.
எதற்காக இந்த சிமிழ் என்று பார்த்தோமேயானால், பகவான் இன்றைக்கு ஜீவராசிகளுக்கு, பாரிலுள்ள ஜீவராசிகளுக்கெல்லாம் படியளக்க வல்லவா போயிருக்கிறார்.
ஆனால் ஆமா.
நாம ஏதாவது இரண்டு ஜீவிதங்களை பிடித்து இதுக்குள்ளே அடைக்க வேண்டும்.
ஆமா.
அந்த ஜீவிதங்களுக்கு ஆண்டவனார் சிவபெருமான் படி அளக்கிறாரா, அன்ன ஆகாரம் கொடுக்கிறாரா என்று பரிசை பார்க்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அந்த சின்ன சிமிழ் அல்லவா, சிமிழுக்குள்ள ஒரு ஆனையை பிடிச்சு அடைக்க முடியுமா?
ஆமா. ஏய். ஆமா. அடைக்க முடியாது.
சரி, ஒரு பூனையவாது அடிக்க முடியுமா?
அடைக்க முடியாது. ஒன்னே ஒன்று அடைக்கலாம்.
ஆ சரி, அது ரொம்ப கஷ்டம் ஐயா.
இந்த உடுக்கு அடிக்கார்ல, அவரை பிடிச்சி அடைக்கலாம். ஆ.
சிறிய உயிராக இருக்க வேண்டும்.
ஆ.
அப்படி சுற்றி முற்றி அம்மையான பார்வதியால் பார்க்கின்ற போது அம்மை என்ன பார்த்தாள் என்று பார்த்தோமையானால், இரண்டு நல்ல சித்தெரும்பை அம்மை அவள் பிடித்திடுவாள்.
ஏ. ஏ. இரண்டு நல்ல சித்தெரும்பை அம்மனை அவள் பிடித்திடுவாள்.
அம்மா இரண்டு நல்ல சித்தரும்பை அம்மை அவள் பிடித்திடுவாள்.
இரண்டு நல்ல சித்தெரும்பை அம்மனை அவள் பிடித்திடுவாள்.
சித்தரும்பை பிடித்தல்லவோ பிடித்தல்லவோ
பிடித்தல்லவோ
சித்தரும்பை பிடித்தல்லவோ
பிடித்தல்லவோ
சிமிழுக்குள்ளே அடைத்திடுவாள் அடைத்திடுவாள்.
பிடித்தல்லவோ பிடித்தல்லவோ
சித்தரும்பை பிடித்தல்லவோ.
சிமிழுக்குள்ளே அடைத்திடுவாள் அடைத்திடுவாள்.
இரண்டு ஜீவிதங்களை பிடிக்க வேண்டும் என்று பார்வதி அம்மையானவள் ஆதி கைலாசத்தில் அப்படி சுற்றி முற்றி பார்க்கின்ற போது சாறை சாறையாக சித்தரும்புகள் ஊற கண்டாள்.
ஏய், ஏய், ஊரக்கண்டாள்.
ஓடோடி சென்ற உமையவள் பார்வதி அம்மையானவள் இரண்டு சித்தரும்பை பிடிக்கிறார்.
ஏய், ஆமா.
அது எப்படி பிடித்தாள் என்று பார்த்தோமேயானால் ஆணரம்பு ஒன்று பெண்ணரம்பு ஒன்று அழகு ஒரு ஜோடியாக பிடித்தாள், ஜதையாக பிடிக்கிறார்.
ஏய், ஆமா. ஏய், எதுக்கு பிடித்த ஐயா?
ஏன் அப்படி பிடிச்சா? ரெண்டு ஆண் மக்களை பிடிச்சு அடைக்க முடியுமா ஐயா?
முடியாது, சண்டை வந்துடும்.
என்ன நடக்கும்? சண்டை வந்துடும்.
ஆமா,
சரி, ரெண்டு பெண் மக்களையாவது அடைக்க முடியுமா?
அதுவும் முடியாது.
முடியாதல்லவா?
ஆமா.
ஆகையினாலே அம்மையான பார்வதியால் ஒரு ஜோடியாக பிடித்து அந்த சிமிழுக்குள்ளே போட்டு அடைத்து திருகாணி போட்டு போட்டு போட்டினான்.
ஏய், ஆமா
யாருக்கும் அறியாத அறையிலே வைக்க வேண்டும் என்று தன்னுடைய முந்தானையிலே அப்படி முடிந்து வைத்துக் கொண்டாள்.
என்று. ஆமா.
இருக்கட்டுமே, இந்த எறும்புகளுக்கு இந்த ஜீவிதங்களுக்கு எம்பெருமான் எப்படி படி இழக்கிறார்னு பார்க்கணும்.
ஏய், பார்க்கணுமே.
அப்படி என்று இருக்கின்ற ஒரு வேளையில என்றைக்கும் போல எம்பெருமான் ஈசன் படி இழந்து வருகின்றார்.
வேளையில். ஆமா.
எப்படி வருகின்றார் என்று பார்த்தோமேயானால் காலையில் வாகனத்தில் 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 கரை கண்டர் ஏகி வாரார் ஏகி வாரா
ஏய், வாகனத்தில் வாகனத்தில் நல்ல வாகனத்தில் வாகனத்தில் கண்டரு ஏகி வாரான் ஏகி வாரான்.
வாகனத்தில் காளை வாகனத்தில் கரை கண்ட பகவான் சிவபெருமான் எல்லா ஜீவிதங்களுக்கும் லோகத்தில் உள்ள அத்துணை ஜீவராசிகளுக்கும் அன்ன ஆகாரம் கொடுத்து அப்படி கைலாசமலை வாயிலிலே வருகிறார்.
ஏய், ஆமா.
அப்படி வருகின்ற வேளையிலே தினந்தோறும் பார்வதி அம்மையானவள் வரவேற்பாள், உபசரிப்பாள்.
அனுசரிப்பால், அன்போடு பேசுவாள்.
அதாவது உத்தியோகத்துக்கு போயிட்டு வரக்கூடிய பர்தாவை மனைவிமார்கள் வரவேற்கணும் அல்லவா?
ஆமா. ஏய். ஆமா.
எப்படி வரவேற்கணும் சொல்லுங்க பார்ப்போம்.
வாருங்கோ, சாப்பிட்டீங்களா?
சரி. ஆமா.
இல்லை காப்பி போட்டு தரட்டுமா?
ம்.
இல்லை கட்டஞ்சாயம் போட்டு தரட்டுமா?
ஆமா.
இல்லை மோர் தரட்டுமா? இல்லை பாலகாஞ்சி தரட்டுமா?
சரி. ஆமா.
என்ன ஏதாவது மனைவி கேட்க வேண்டும்.
அப்படி வரவேற்க வேண்டும், உபசரிக்க வேண்டும்.
ஆமா.
தாய் குலங்களுடைய தலையாய கடமை அல்லவா?
ஏய். ஆமா.
அப்படி இருக்க என்றைக்கும் பார்வதி அம்மையானவள் வரவேற்பாள், உபசரிப்பாள், பாத பூஜைகள் கொள்வாள்.
ஆமா.
ஆனால் அன்றைய தினமதிலே அம்மையான பார்வதியாள் பகவான் வருகின்ற போது வாரும் என்று வரவேற்கவில்லை.
ஏய். ஆமா.
எப்படி இருந்தால் என்று பார்த்தோமையானால், வாரும் என்று சொல்லவில்லை, வரவேற்று நிற்கவில்லை.
ஏய். வரும் என்று சொல்லவில்லை, வரவேற்று நிற்கவில்லை.
அம்மை வாரும் என்று சொல்லவில்லை, வரவேற்று நிற்கவில்லை.
வரும் என்று சொல்லவில்லை, வரவேற்று நிற்கவில்லை.
மௌனமாக தான் இருந்தார் அம்மை மங்கை உமை பார்வதியா. வாரும் என்று சொல்லவில்லை,
சொல்லவில்லை,
வாரும் என்று சொல்லவில்லை.
சொல்லவில்லை.
வரவேற்று வரவேற்று நிற்கவில்லை.
யாரும் என்று சொல்லவில்லை,
வாரும் என்று சொல்லவில்லை.
வரவேற்று நிற்கவில்லை.
அப்படி பகவான் வருகிற போது பார்வதி அம்மையானவள் வாரும் என்று சொல்லவில்லை, மௌனமாக தான் இருக்கிறாள்.
வரவேற்றிருக்கவில்லை. ஆமா.
அது மட்டுமல்ல, வேற எந்த நிலையில் இருந்தாள் என்று பார்த்தோமையானால், அம்மை நீட்டின கால் மடக்கவில்லை,
கால் மடக்கவில்லை,
அவள் அவிழ்த்த தலை பின்னவில்லை.
தலை நிமிர்த்தவில்லை.
அக்கினியா பார்வையிலே அம்மையவள் தான் இருந்தாள். வடக்கு நல்ல திருமுகமாய் திருமுகமாய் அமர்ந்து நின்றாள் பார்வதியா.
வடக்கதலை நிமிர்த்தி வந்தாள், நிமிர்த்தி வந்தாள் அம்மையான பார்வதியார்.
அப்படி பகவான் வருகின்ற போது அம்மையான பார்வதியாள் நீட்டின காலை மடக்கவில்லை, அவிழ்த்த கூந்தலை பின்னவில்லை, அக்கினி கனல பார்வையில் இருக்கிறாள்.
மடக்கவில்லை. இல்லை. ஆமா.
வடக்கு முகமாக அமர்ந்திருந்தாள்.
ஆமா.
ஆண்டோர்கள் சொல்லுவார்கள் அல்லவா, மங்கையர்கள் வடக்கு முகமாக அமரக்கூடாது என்று சொல்லுவார்கள்.
ஏய். ஆமா.
அன்றைய தினத்திலே அம்மையான பார்வதியாள் எப்படி ஒரு கோலத்தில் இருப்பதை கண்டார் பகவான் ஈசன்.
ஏய்.
அந்த வேளையிலே பார்த்தார் பகவான் ஈசன்.